Tiruvannamalai மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் நூறு நாள் வேலை திட்டத்தில் முறையாக சம்பளம் வழங்க கோரி மணி அடித்தும் மண் சாப்பிட்டும் நூதன முறையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் தொழிலாளர்களுக்கு தினசரி கூலியாக ரூபாய் முன்னூற்றி பத்தொன்பது வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்து நிதியை ஒதுக்கீடு செய்கிறது. இதன் அடிப்படையில் நூறு நாள் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு தமிழகத்தில் தினசரி கூலியாக ரூபாய் இருநூத்தி எழுபது ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் என்ற அடிப்படையில் தினசரி ரூபாய் முப்பது மற்றும் ரூபாய் நாற்பது வழங்கப்படுகிறது. விழுப்புரம், வேலூர் உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களில் நிறைவான கூலி வழங்கும் போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் குறைத்து வழங்குவது ஏன் எனவும், நூறு நாட்கள் பணியில் எழுபது நாட்கள் மட்டுமே பணி வழங்குவதாகவும், எழுபது நாட்கள் பணியாற்றும் தங்களுக்கு தினசரி கூலி ரூபாய் முப்பது என்றால் ஆண்டுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி நூறு மட்டுமே வருமானம் கிடைப்பதாகவும், மேலும் நூறு நாட்கள் வேலை வழங்காமல் எழுபது நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்படுவதாகவும், குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் என்ற அடிப்படையில் வழங்கக்கூடிய குறைந்த அளவு ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நூதன முறையில் விவசாய சங்கத்தினர் கட்சி சார்பற்ற விவசாய சங்க தலைவர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு மணி அடித்து மண்சோறு சாப்பிட்டும் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.